கொடிய மிருகங்களை வேட்டையாட வேண்டும். ஏய், வேட்டையாட வாரி, குஜமல வேட்டையாட வாரி, வேட்டையாட வாரி, குஜமல வேட்டையாட வாரி. வேட்டையாட வாரி.
மகாராஜா, மகாராஜா, ஆமா, எங்களுக்கோ களைப்பா இருக்குது.
என்னடா மூன்று திசைகளை வேட்டையாடி விட்டோம். ஆனால்
இதுக்கு மேல எங்களால வேட்டையாட முடியவே முடியாது.
என்னடா சொல்றீங்க?
மகாராஜா, இப்ப நாங்க தண்ணி அடிக்கணும்.
நாங்க முடியறதுக்கு வேட்டையாடுங்க.
இந்த காலத்துல தண்ணிய ஓ அப்படியா?
தண்ணி குடிக்கணும், தண்ணி தாகம் அதிகமா இருக்கு.
தாகத்துக்கு தண்ணி.
ஆமா,
ஏண்டா நீங்க எங்க தூரம் பார்த்தாலும் தண்ணி, ஒரு வீடு இல்லை, குளமும் இல்லை, ஏரியும் இல்லை, எப்படி நான் தண்ணி குடிப்பீங்க?
எங்களால இதுக்கு மேல ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, எங்களால முடியாது.
சரி, நீங்க வரமாட்டீங்க வேட்டையாட. சரி, நீங்க போங்க.
போய் ஏன்னா ஓய்வு எடுத்துக்கு மரத்தடியில நாங்க வேட்டை ஆடிட்டு மறுபடியும் வர்றோம்.
ஆகட்டும்.
ஏன்னா தண்ணி கட்டா எத்தாந்து தரப்போம்.
டேய், ஒரே ஒரு பகுதி தான் இருக்கிறது, வேட்டையாட வேண்டும். வாடா போகலாம். டேய், அந்த பகுதியை வேட்டையாடி விட்டோம். ஆனால் வேட்டையாடினால் உடம்பெல்லாம் அரிசியாக இருக்கிறது, தண்ணீர் தாகம் தாங்க முடியவில்லை. ஏண்டா எங்கேயாவது சென்று தண்ணி கொண்டு வாயேண்டா.
உனக்கு மட்டும்தானா தண்ணி தாகம்?
ஆமா.
எனக்கு தாங்க உங்க கூட இருக்கிறது, எனக்கு தண்ணி தாகம்.
ஏ ஏ
நாவெல்லாம் வந்து பாருங்க, எங்க போய் தண்ணி தேடுறது ஒண்ணுமே புரியல.
ஏண்டா அதை பார்த்தாயா? ஏண்டா ஒரு குடிசை தெரிகிறது,
ஏதோ ஆமா, ஒரு குடிச்சோட தெரியுது.
அங்கு சென்றால் எப்படியாவது நம் தாகத்துக்கு தண்ணி கிடைக்கும்.
வாங்க, அந்த குடிச்சாடு போய் கேட்டா தண்ணி கிடைக்குங்கயா?
இப்போது போகலாமா? கண்டிப்பா கிடைக்கும்டா.
சரி, அங்க யாரை இருக்கிறாங்களா இல்லைன்னு தெரியல, போய் பார்க்கலாம்.
யார் இருந்தால் என்ன, நமக்கு என்ன, தண்ணி தேவை.
ஓர கண்ணாலே என்ன ஓர கட்டுறே, சாட காட்டுறே, என்ன ஓர கண்ணாலே என்ன ஓர காட்டுறே, என்ன வாழ வந்து எட்டி பாக்குறேன், வளர்ச்சி கோட்டையா இது சின்ன குடிசையா? அரியா வயசுல அது ரொம்ப சைஸ்ல, அண்ணன் நடந்து வர கடலு மண்ணுல. அரியா வயசுல அது ரொம்ப சைஸ்ல, அண்ணன் நடந்து வர கடலு என் நாட்டு மன்னரை விட்டு நீ வேலை செய்யறதுன்னு சொன்னியே, என்னாச்சு?
ஏய்
அங்க எப்படி போகுது?
ஏங்க ஏதோ காட்டு விலங்கெல்லாம் வந்து நாட்டு பயிரை நாசம் பண்ண சொல்லி போயிருக்காங்க.
என்ன? ஆமா,
எப்படி இருந்தாலும் இந்த பக்கம் தான் வந்தவனா அது வரட்டும், நான் பாத்துக்கலாம். இப்ப அரண்மனைக்கு அரண்மனை யார் வந்தா கூட்டிட்டு வர போனி.
என் நாட்டு மன்னர் இந்த பக்கம் வந்தா அப்படியே ஒரு மடக்கு.
நான் போய் அம்மன் மேல அமைக்கிறேன், நீ போடியா.
வாடா வாடா வாடா. ஏய், குடிசை அருகே வந்து விட்டோம்.
ஏங்க இந்த குடிச்சாடை இட்டுன்னு வந்துட்டு இருக்கோம். அங்க யாரெல்லாம் இருக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம தண்ணி தாகத்தை தீர்ப்பாங்களோ இல்லையோ, அது என்ன பண்ணுதுன்னு ஒண்ணுமே புரியலைங்க.
ஏய், யார் இருப்பாங்க இல்லையா?
ஏங்க
டேய் டேய், அதை யாரோ ஒருவன் நின்று இருக்காம்பா.
அது சும்மா கொடுத்தா போட்டிருப்பாங்க கொட்டா. ஓ
யார் என்று இப்ப கேளு.
ஆமா, யாரோ ஒரு இருக்கிறான். ஐயா எப்பயா அடா யாரா
போ. என்னடா
யாரா நீ?
ஆளை பார்த்தா சிப்பாய் ஆட்டுங்கிறான்.
சிப்பாயா?
டேய் யாரா நீ?
ஐயா தப்பா நினைக்காதீங்க, நாங்க வேட்டையாடுறதுக்கு வந்த இந்த வழியா வேட்டையாடி முடிச்சுட்ட தண்ணி வேணும், தண்ணி தாகமா இருக்குதுங்க ஐயா.
யாருக்கு தண்ணி வேணும்?
எனக்கு வேணும், எங்க ஐயாவுக்கு வேணும்.
யார் யார் வந்துக்கிறீங்க?
நாங்க ரெண்டே பேர் தான் வந்துக்கிறோம்.
ரெண்டு பேர் தண்ணி தானே வேணும்?
ஆமாங்க ஐயா, தண்ணி இருக்கும்போது தெரிஞ்சு நீங்க யாருன்னு கேட்டா, நாங்க வேட்டையாடிட்டு இந்த வழியா வந்தோம், ஒரு குடிச்சு இருக்குது தெரிஞ்சு, அங்கேயாவது தண்ணி கிடைக்குமான்னு பார்த்தேன்.
எங்கிறார் ஐயா? ஐயா வர சொல்லு.
முதல்ல தண்ணி வேணும்டா பாவி. எடை போட எடை போட. ஐயா வணக்கம் வணக்கம்.
வணங்க
இருக்கட்டும் ஐயா, எனக்கும் தண்ணி தாக்க தாங்க முடியவில்லை.
ஐயா. ஆஹா
எங்கேயாவது தண்ணி இருந்தா கொஞ்சம் கொடுங்களேன்.
ஐயா, அதோ தெரிஞ்சு பார்த்த ஒரு குடிசை.
ஆமா,
அந்த குடிசையில நானும் எங்க அக்கா மட்டும் தான் தனியா இருக்கிறோம்.
ஒக்காவா?
ஆமாங்க, நீங்க என் கூட நடந்து வந்தீங்கன்னாக்கா நிச்சயமா தண்ணீர் தேவையானது உங்களுக்கு கொடுப்பேன்.
சரி இருக்கட்டும். கண்டிப்பா
ஏதோ ஏழ்மை குடும்பத்தில் இருந்து எங்களால் முடிஞ்சதை செய்வேங்க.
தண்ணி இருக்குதா
ஐயா
இருக்குதுங்க ஐயா.
சாப்பிடறதுக்கு?
ஐயா எனக்கு கிடைக்குமா?
ஆ அதோ ஒரு அவ்வளோ தூரம் நீ நடந்து வரணும், வந்தா கிடைக்கும்.
ஆமா. ஐயோ என்னால முடியாதப்பா, என்னால
ஏன்பா ஏண்டா வர மாட்டியா?
ஐயா பின்னாடியே வாங்க சொல்லிட்டேன்.
முடியாதுங்க, என்னால முடியாதுங்க.
வா வா.
நீ போயிட்டா, நான் போறேன், நீ போயிட்டா.
ஏய், நான் போயிட்டு வரேன். அப்படி என்றா நீ போறியா? அரண்மனைக்கு போ, நீ போய் பாத்துக்கடா, நான் தண்ணி சாப்பிட்டு வரேன்.
அம்மா காத்திருப்பாங்கங்க, நான் போய் போயிட்டா போயிட்டா.
என்னாச்சு போன காரியம் சொல்லு.
அப்படி அதான் நீ சொன்ன மாதிரியே இந்நாட்டு மன்னா நம்மளை தேடி வந்துட்டாரு.
நான் சொன்ன மாதிரி என்னது?
இவ்வளவு நாள் ஆளே இல்லாம லோல் போட்டு வந்தோம்.
ஆமா.
இன்னைக்கு ஒரு நல்லா கிராக்கி கிடைச்சிக்குது. நல்லா சினுங்காதிரி குத்துருவோம் அப்படியே. பாரு, புடிச்சாலும் புளியங்களை பிடிக்கணும்னு நிக்கிறாங்க.
என்ன? ஆமா மாமா.
இன்னைக்கு தான் அந்த புளியங்களை கிடைச்சிக்குது.
ஓ my God, விட்டே.
விட்ட மல்லி டயிர் கார்டு ஆயிடுவோம். அப்புறம் முடியுது.
ஆமா, வந்துட்டாரா?
தவறு தவறு நான் வந்துங்கிறாரு. இப்ப கூட பொண்ணு அரைக்குளமா படிக்கவே போய் அரைக்குளமா போய் போட்டு சொல்ல வழி போய் தலையை துணி நேரம் போ. ஐயா
சிறிய குடிசையா இருந்தாலும் அழகாக இருக்கிறது.
ஆமாங்க, இதான் குடிசை.
கண்டிப்பா.
இல்ல எங்க அக்காடி ஒத்துக்கிறேன்.
என்ன அக்காடியா?
இல்ல அக்கா, அக்கா அவங்கள கூப்பிடுறேன்.
அக்கா. கூப்பிடுப்பா, கூப்பிடு.
ஏன்னா எங்க அக்கா வந்து குஞ்சு தலை நிமிராது.
குனிந்த தலை நிமிராதவங்கடா.
ஆமாங்க, இது வரைக்கும் யாரும் இது வரைக்கும் ஆம்பளையே பார்த்தது இல்லையா, அதனால கொஞ்சம் அச்சம் இருக்கும்.
ஓ ஆமா, வெக்கத்தான் பட செய்யும்.
நீங்க அப்படி இல்லைங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
சரிப்பா.
அம்மா தங்கா, அக்கா,
என்னடா தம்பி, என்னடா
வாடா,
என்னடா வர சொல்ற?
ஓடியா ஓடியா ஓடியா.
யாரு வந்திருக்கிறாங்க?
நம்ம வீட்டை தேடி ஒருத்தர் வந்து இருக்கிறாரு.
யார் ஆம்பளை வந்திருக்கிறாங்க?
இல்ல பொம்பளை.
ஐயோ, நான் ஆம்பளை முகத்துல முழிக்க மாட்டேனா?
பாத்தியா என் தங்கச்சி என்ன, எங்க அக்கா என்ன சொல்லிச்சு பாத்தியா?
என்னடா என்னப்பா சொன்னா?
ஆம்பளை முகத்துல முழிக்காதான்.
இதுவரை ஆம்பளை முகத்தை பார்த்ததே கிடையாது.
ஏன்னா நாங்க காலத்திலே தனியா தான் இருக்கிறோம்.
ஆமா.
அதுக்குன்னு நான் எனக்கு அது அவ்வளோதான். மிஞ்சி போனா ஒரு 10-15 பேர் இருக்கலாம்.
ஏண்டா ஆம்பளை முகத்தையே பார்க்கல, நீ யாரு?
நான் போட்டேன், நான் கிராஸ் ஆயிட்டேன்.
ரெண்டாம் கட்டனா?
நான் நீ பாருங்க, நான் யாருங்க?
சரிப்பா சரிப்பா.
நான் தம்பிங்க.
தம்பி. ஓ அப்படியா, சரிப்பா சரிப்பா.
நான் உன்னை பெரிய பெரிய ஆயிட்டேன் நான்.
ஓ அப்படியா, சரி போய் சீக்கிரமா.
அதுக்காட்டியா இரு வர கூட்டம் வர இல்லை.
தண்ணி தாங்க முடியல.
இரு செத்துறாத, உன்னை வச்சுதான் எல்லாம்.
சாவலப்பா.
என்னடா தம்பி
அக்கா நீ ஓடியா.
வர இருடா.
இது முன்னாடி தான் நீ நான் மாமா, நீ அத்தை பொண்ணு.
ஆமா,
இதுக்கப்புறம் என்ன நீ தம்பி தான் உங்களை தெரியாதனமா மாமான்னு கூட்டுறத மாட்டிக்குவோம்.
தம்பின்னு கூப்பிடணுமா?
ஆமா, நீ எனக்கு அக்காடி.
அப்படின்னு எனக்கு தம்பி அக்கா என்னதா?
இல்ல பக்காடி. வேற வா,
சனியா இருடா. அக்காவா அக்காடியா?
நீ அக்கா
அக்காடினா என்ன?
அக்காடி எனக்கு.
ஏய், நான் கொடுக்குறேன் இருடா.
நீ அப்புறம் கூட மொத போய் வணக்கம் வச்சு சேர்ல போற. இப்போ நல்லா குனிஞ்சு வணக்கம் வைப்போ.
அப்படியா? என்னங்க வணக்கங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
இருக்கட்டுங்க
போதுமா? தலைவலி ஆயிடுச்சு.
என்னடா?
தலையில குனிஞ்சு போட்டு அடக்கொடக்கமா போடி. அப்படியே போனா தெரிஞ்சிடாது. நம்ம என்ன பண்ணுவோம்?
ஏய் சனிய, முகத்தை மூடிட்டு போன எப்படி என் முகத்தை பாப்பாரு?
முகத்தை உனக்கு மூஞ்சி நான் போக சொன்னேன். முக்காடு போட்டு குடும்பம் போட்டு மாதிரி போடி, எப்படியா மாதிரி போகாது.
இருடா, இப்ப என்னடா பேசுறது?
தலையில முக்காடு போட்டு குனிஞ்சு
என்னங்க வணக்கங்க.
இருக்கட்டுங்க.
நான் ஃபர்ஸ்ட் போற பால் இருக்குங்க. ஒரு முக்காடு பண்ணி மாடு அப்படியே போறா.
சரியா, நீ தானே முக்காடு போட்டு போக சொன்ன.
ஒரு பணி வந்து நாட்டு மன்னர் அவர் இல்லைனாக்கா நம்மளுக்கு குடும்பத்தை பாரு, அடுப்புல பூனை குட்டி கூட தூங்கி கிடக்குது.
டேய், எத்தனை பேர் பாத்துக்கிறேன் இருடா, ஒருத்தனடா நான் பாத்துக்கிறேன், நீ ஏன்டா கவலைப்படுற?
ஐயோ பூரா வரும் 5 10 பூர்வாண்டியே இந்த நாடு அவந்திரியே.
அந்த பாவனுக்கு மட்டும் காட்டாத.
பிச்சுனாக்கா அந்த உடனே வரல. அதுக்கு அடக்கடக்குமா அவர் கூட்ட பணிவா.
சரிடா, இங்க பாரு, அவரு ரொம்ப களைப்பா வந்திருக்கிறாரு. சரி சரி.
என்னங்க உங்களை தாங்க, வாங்க அமருங்க, வாங்க வாங்க,
ஏய் அமரணுமா? தொடாத தொடாதீங்க, தொடாம பேசுங்க.
உட்காருங்க உட்காருங்க.
எங்க அக்காடி இது வரைக்கும் யாரையும் தொட்டது கிடையாது, தொட்டா விட்டது கிடையாது.
சரிப்பா, அப்படியே அப்படியே இருக்கு சொல்லு.
உட்கார வச்சு இப்ப என்ன செய்யலாம்?
தண்ணியா தந்து கூட தண்ணியா தான். இங்க வா. போ குச்சிரு.
என்னங்க நீங்க ரொம்ப களைப்பா வந்திருப்பீங்க.
ஏ
உங்களுக்காக என் கையால நானே மா பலா வாழை
ஏ
ஆமாங்க,
ஏ
முக்கணி சாருங்க.
மூணுத்தையும் ஒன்னா சேர்த்து அப்படியே கோழி பீ
ஏ கொழுப்பாதப்பா, குழப்பிட அப்பாவி.
சரியா
அப்படியே பிரிச்சு ஏத்தாந்துக்குது.
எடுத்தாந்துக்கிறாங்க. இங்க பாருங்க, உங்களுக்காக நானே தயாரிச்சு வந்திருக்கீங்க.
ஆமா, சைலண்ட் சைலண்ட்.
சாப்பிடுங்க.
சாப்பிடலாமா? டேய் சாப்பிடலாமா?
எங்க அக்காடி குத்தா சாப்பிட்டு.
சரிப்பா.
ஏசி அக்கா சனிய அக்காடு கூப்பிடு.
அக்கா, அக்காடி
டேய் நல்ல அக்கா நல்லா தம்பிடா, அது என்ன
அக்காடி
நான் தான் தம்பி.
அக்காடியே?
அக்காடி
சரி சரி, சாப்பிடணும். தண்ணீர் தாங்க தாங்க முடியவில்லை.
ஆமாங்க.
சரி இதையாவது கொடுங்க.
நன்றா நன்றா நல்லா அழகா அழகா அழகா. இப்பதான் வச்சுக்கிறோம்.
டேய் ஏ பொண்ணு, ஐயோ
ஐயோ ஐயோ, எங்கடா வரது ஒன்னா கூட.
ஏய் வாடி. ஐயா
ஐயோ ஐயோ எப்பா, ஆம்பளையா அந்த தடவை தடவுறானே பொம்பளை சும்மா. ஏய், மஜா பசங்க மூச்சுக்கு மீச மாட்ட முடியும் இல்லையா?
ஏ பொண்ணு, ஒரே ஒரு முத்தம் போடு, கொடுக்க மாட்டேன்.
நான் மொத்தம் குத்துறேன், நீ செத்துருவடா.
யாரு யாரு அதா?
ஐயோ, நீ குத்தா நான் செத்துருவேன். முத்தம் தானே ஓனா. அப்படி திரும்பி ஆள் தெரியாம தடவி கிடக்காத. ஏய் அக்காடி,
ஏய் என்னடா வலியல் பிசாசு மாதிரி தெரியுது?
என்னங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? ஒரே மயக்கமா வருதா?
ஏய் ஹலோ,
கூட்டி குத்துட்டேன், கூட்டி குத்துட்டேன்.
ஏய் என்னடி இது போல அழகான பெண்ணை இதுவரை
வந்த உடனே போனா என்ன நினைப்பான்? உன்னை தப்பா நினைக்க மாட்டான்.
ஏய்
ஏய், கொஞ்சம் இஷ்ட பிடிச்சி அப்புறம் மாட்டியா ஒன்னா பண்ண சரியா நினைக்க மாட்டான். கொஞ்சம் இஷ்ட அப்புறம் பொறுமையா போ.
சரி சரி மாமா.
முத வானா வானான்னு சொல்லணும், புரியுதா?
சரி சரி
முத கொஞ்சம் வானா வானா, எனக்கு பிடிக்காதுங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்க, நாங்க ஏன் குடும்பம், நீங்க பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி ஆனா அதுக்கு உனக்கு போனவனா அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறா. தேவையா நினைச்சிருவாடியா? கரெக்டா கண்டுபிடிச்சிருவான். கொஞ்சம் இரு, அப்புறம் போ.
ஏ பொண்ணு
சூத்த முங்கல் தான் வரேன். சொன்ன மேல கரெக்டா போகணும்.
வாடா. ஏய்
சரிடா. இங்க பாருங்க.
இராண்டி தேவையா?
ஏய், நீ யாரு?
நான் யார் தெரியுமா? அது யார் எனக்கு?
யாரு?
எனக்கு அக்காடி.
அக்கா நீனா?
எனக்கு அக்கா.
ஏய் அக்காடி இல்ல, காரி பையா அக்கா சொல்றேன்.
இந்த பாருங்க, நிக்க முடியலடா.
பொறுமை இரு வரேன். நான் யார் தெரியுமா?
நீ யாரு?
அவங்க தம்பி.
தம்பி.
அப்ப நான் உனக்கு என்ன வேணும்?
மச்சான்.
வாயில வச்சான்.
பாவி.
நான் உனக்கு மச்சான், உன்னை வாய வச்சான். நான் வாய வச்சான்.
ஓ அப்படியா? ஏய் மச்சான், இனி உனக்கு இந்த இடத்துல வேலை இல்லை.
ஐயா,
வா மச்சான்.
எனக்கு வேலை இல்லையா?
ஓ வச்சுக்குது.
எங்க அக்கா ரொம்ப பிடிச்சிக்குதா? பிடிச்சிக்குதா? எனக்கு வேலை கிடையாது. மாமா
ஓய் மச்சான்.
மாமா வாய வச்சான். அக்கா
போட்ட.
முகம் கொஞ்சம் இஷ்டப்படி. அப்புறம் வந்து வானா வானா எத்த ஒண்ணு அப்படியே போடாது, தப்பா எனக்கு கண்டுபிடிச்சிருவான். அப்புறம் நாடு கிடைக்காது நம்மளுக்கு. அப்படியே குஞ்சு அமுக்குற மாதிரி அமுக்கு, கோழி குஞ்சு அமுக்குற மாதிரி.
ஏய், உன்னை பார்த்ததும் எனக்கு உன் மீது மோகமும் வந்துவிட்டது, தாகமும் வந்து விட்டது.
ஐயோ,
அந்த தாகத்தை தணித்து விடடி என் கண்ணே.
என்னங்க என்ன பார்த்த உடனே உங்களுக்கு மோகம் வந்துருச்சா?
ஓ
எனக்கு ஏணி வச்ச கூட எட்டுதுங்க.
அடி ஏணி எட்டுதோ எட்டுலையோ, இப்ப நான் எட்டணும்.
எட்டணுமா?
ஆமா, உன்னை கட்டி பிடிக்கணும்.
அப்படின்னா என்னங்க?
ஏய், போலே ஒரு பொருள் தேவதை போலே.